ஏன்னா எனக்கு தெரியும் MGR vijay ஒண்ணுன்னா MGR கன்னத்தை பிடிச்சி கிள்ளி பிச்சு எடுப்பாங்க சார். அவரே ரோஸ் கலரு, அதை என்ன சிவப்பு கலர் ஆக்குவாங்க. அஜித்ன்றவர் என்ன பண்றாரு, அவர் மக்கள் அப்படி இல்லைன்னா அதாவது என்ன சொல்றது, ரசிகர்கள் வந்து படத்துக்கு மட்டும் போங்க, ஒரு தடவை பாருங்க, அதுக்கு மேல உங்களுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லைன்றார். அதையும் மீறி காட்டாற்று வெள்ளம் போல அவரோட படத்துக்கு வந்து இன்னும் ஓப்பனிங் கொடுக்குறாங்கன்னா, வாரிசு துணிவு வரும்போது துணிவுக்கு தான் ஓப்பனிங் இருக்கு, இவ்வளவுதான். இது மாஸ். அவருக்கு ஒரு புதுமுக நடிகருக்கு வாய்ப்பு கொடுக்கறதே பயம். அவருடைய படத்தை வந்து ஒரு ஃபெஸ்டிவல்ஸ் இல்லாமல், ஒரு ஃபங்க்ஷன்ஸ் இல்லாமல், ஒரு லாங் லீவ் இல்லாமல் ரிலீஸ் பண்ணுறதே ஒரு பயம். அதனுடைய வெளிப்பாடு நீட்சி தான் இது. இன்னைக்கு அரசியல் கட்சி நம்ம ஆரம்பிச்சா நம்மளோட சுற்றுப்பயணம் ஒரு திங்கக்கிழமை போனால் எவன் வருவான், அவன் வேலைக்கு போயிடுவானன்ற ஒரு பயம். முதல் தவெக மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீக்கெண்டில் நடந்தது. வீக்கெண்டில் அதில் கூட்டம் கூடுச்சு. ரெண்டாவது தவெக மாநாடு வீக்கெண்டில் நடக்கலை, கூட்டம் கம்மியாச்சா இல்லையா? கிட்டத்தட்ட ஒன்றும் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா vijay வந்து பேசுறதுக்கு முன்னாடி vijay சும்மா ரேம்ப் வாக் முடிஞ்ச உடனே நடந்து போயிட்டாங்க. ஸோ ஏன்னா இன்னைக்கு வீக் டேஸ்ல வேலை இருக்க அவனுக்கு வேலையை விட்டு அவன் வந்து நிற்க மாட்டான். அதுக்காக தான் அவர் வீக்கெண்ட் வைக்கிறாரு. வீக்கெண்ட்ல நீங்க சொல்ற இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும், அதாவது மக்கள் வந்து எல்லாரும் வீட்டுக்குள்ள இருப்பாங்க, அதனால நான் ஈஸியாக எல்லாத்தையும் என்னோட சுற்றுப்பயணத்தை முடிச்சிருவேன் வச்சிருவேன்னு அவர் நினைச்சிருந்தாரு அப்படின்னா, ஐயோ தளபதியை வந்து நசுக்கிறாங்க, பிதுக்குறாங்க, ஒடுக்குறாங்க அப்படிம்பாங்க. நாளை அப்படின்னு இவங்க சனிக்கிழமை சுத்திட்டு வந்து ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா அது எல்லாமே கவர்மெண்ட் மேல தலையில கட்டிட்டு கவர்மெண்ட் எங்களை எதையுமே பண்ண விட மாட்டேங்குவாங்க. சார் இன்னைக்கு அவர் பண்ணது ஜெகன்மோகன் ரெட்டி பவன் கல்யாண் பண்ணதான் vijay பண்ணிக்கிட்டு இருக்காரு. உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், அரசியல் தெரிஞ்ச பெருமக்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அப்படிங்கும் பொழுது ஒருத்தர் மைக்கை நீட்டி கேட்கறாங்க, ஐயா மதுரை மாநாடு vijay நடத்திருக்காரு 30 லட்சம் பேர். ஐயா மதுரை மாநகரத்திலே 60 லட்சம் பேர் தான் இருக்காங்க, இவங்க ஏதாவது கதை விட்டுட்டு இருக்காங்க, அவங்கள போக சொல்லுங்க, ஊரை காலி பண்ணிட்டு முதல்ல போக சொல்லுங்க அப்படின்னாரு அவரு. எனக்கு தெரிய வீட்டுக்குள்ளேயே பிஸியா இருக்கிறது ஒரு தான். எங்க இருக்காரு தலைவர் அப்படின்னு கேட்டா வீட்டுக்குள்ள இருக்காருங்க. வீட்டுக்குள்ள எப்படியா ஒரு மனுஷன் பிஸியா இருக்க முடியும்? வீட்டுக்குள்ள நீங்களும் நானும் வீட்டுக்குள்ள எத்தனை நாள் இருக்கோம், வீட்டுக்குள்ள எப்படி சார் நம்ம பிஸியா இருப்போம்? சும்மா இருப்போம் வீட்டுக்குள்ள. vijay படம் ஓடலன்னா அதுக்கு அஜித் ரசிகர் தான் காரணம் ஐயா. vijay பொண்டாட்டி vijay விட்டு போனாருன்னா அதுக்கு இன்னொரு காரணம் சொல்லுவாங்க. விஜயினுடைய அரசியல் சரியில்லைன்னா அதுக்கு எதிர்கட்சியாரு. vijay மேல என்னைக்குதான் நீங்க பழிய போட போறீங்கன்னு தெரியல. நானும் பார்த்துட்டு அவரு இன்னைக்கு வரைக்கும் எதுக்கு ஆணவ படுகொலைக்கு எதுக்கு கவின் கொலைக்கு பேசலாம்னு கேட்கறாங்க. அதுக்கு பேசியிருந்தாருன்னா அது பெரிய ஸ்ட்ராட்டஜியா? இல்ல பார்க்கிங்ல நான் காரை விட்டேன், நோ பார்க்கிங்ல காரை விட்டேன், என் காரை பிடிச்சிட்டாங்க.
வணக்கம் நேயர்களே, நம்மோடு அரசியல் விமர்சகர் சத்யன் ராமசாமி இருக்கிறார். பேசலாம் சார். வணக்கம்.
வணக்கம் சார்.
சனிக்கிழமை தோறும் மக்களை சந்திக்கிறார் தளபதி vijay அவர்கள். அடுத்த முதலமைச்சர் பதவிக்கு ஆசைப்படக்கூடிய, அதற்கான தகுதி எனக்கு மட்டுமே இருக்கக்கூடிய, திமுகவுக்கு எனக்கு தான் போட்டின்னு சொல்லி வலிந்து சொல்லக்கூடிய அந்த நபர் சனிக்கிழமை மட்டும் மக்களை சந்திப்பது அப்படிங்கிறது பேசுபொருளாக இருக்கு. உங்களுடைய பார்வையிலும் முதற்கட்ட கருத்து.
அது அவர் வந்து அரசியலே ஒரு ஒரு வீக்கெண்ட் மூட்ல தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு சார். இப்போ அவருடைய வேலைகள், அவருடைய அன்றாட பணி அதெல்லாம் போக தன்னுடைய லீஷர் டைம்ல ஒரு ரவுண்டு மாதிரி அடிச்சுட்டு வருவோம். மக்களுடன் மக்களாக இணைவது. இப்போ எடப்பாடியார் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 150 தொகுதிகளுக்கு மேலே சென்றடைஞ்சிட்டு இருக்காரு. கணிசமாக ஒரு 100 நாட்கள் கூட ஆகலை எனக்கு தெரிய. ரொம்ப வேகமாக இவ்வளவு பெரிய சுற்றுப்பயணத்தை மேற்கொண்ட ஒரு முக்கியமான நபர்களில் எனக்கு தெரிய ஏறக்குறைய அடுத்த முதலமைச்சர் பதவிகளில் பதவிக்காக ஓடிக்கொண்டிருக்கும் நபர்களில் ஒரு முக்கியஸ்தர் இவர் தான். இன்னைக்கு இப்படி அடுத்த முதலமைச்சர் பதவியை நீங்க வந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்கும் பொழுது அதற்கான வேகம் என்னன்றது மக்கள் பார்ப்பாங்க. ஸோ எடப்பாடியார் அவர்களுடைய வேகம் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் பேசப்படுது. அதுக்கு அப்படியே கான்ட்ராஸ்டா இருக்கு vijay. சொல்லலாம், இப்போ நானுமே சொல்லிக்கலாம், இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை. சாதாரணமாக இன்னைக்கு 49A நினைக்கிறேன், அதுக்கு கீழே நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுறது அது இதுன்னு சொல்லி எல்லாம் சேர்த்து ஒரு பாசிபிளி ஒரு 25,000 ரூபாக்குள்ள ஆகும் செலவு. ஒரு 5 பேர் 10 பேர் சைன் போட்டால் நம்ம பாட்டுக்கு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு யாருனாலும் உட்காரலாம். சும்மா அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்றதுனால நான் பாட்டுக்கு நான் தான் அடுத்த முதல்வர்னு சொல்லலாம். அடுத்த முதல்வர் அப்படின்னா உங்கள்கிட்ட வந்து என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்குன்னு மக்கள் பார்க்கும் பொழுது இதெல்லாம் வந்து ரொம்ப ஏதோ வந்து இந்த பண்ணையார்த்தனமான ஸ்ட்ராட்டஜி மாதிரி இருக்கு சார். இப்போ நம்ம இந்த வியாழக்கிழமை வியாழக்கிழமை இந்த பாபா வச்சு தள்ளி கொண்டு வருவாங்களே, இப்போ அந்த மாதிரிலாம் தான் பார்க்க தோணுது. இதை நீங்கள் சனிக்கிழமை சனிக்கிழமை தான் வருவீங்க அப்படின்னா ஏன் இப்போ மற்ற நாள் மக்கள் இல்லையா? அவங்க என்ன சொல்றாங்கன்னா வீக்கெண்டு தான் இல்லை, அவர் படத்தை வந்து பொங்கலுக்கு தீபாவளிக்கு இப்படி தான் சார் ரிலீஸ் பண்ணுவார். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் தான் உச்சத்தில் இருக்கேன் உச்சத்தில் இருக்கேன்னு சொல்லிக்கிறார் இல்லையா? அவருடைய ஒரு படம் கூட பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு கிளாஷில் சாரி அதாவது ஒரு ஒரு ஃபங்க்ஷன்ஸ் ஆர் அப்படி இல்லைன்னா ஒரு பெரிய விழாக்கள் இல்லாமல் ஒரு சாதாரண ஒரு அஜித் படம் மாதிரியோ இல்லை மற்ற நடிகர்கள் படம் மாதிரியோ சாதாரண நாட்களில் வரவே வராது.
அதாவது ஒரு லாங் லீவ் இருக்கும்,
மக்கள் லாங் லீவ் இருக்கிற மாதிரி பெரிய தீபாவளி அப்படின்ற மாதிரி ஃபெஸ்டிவல்ஸ் இருக்கிற மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் இருக்கிற மாதிரி இப்படி தான் பிளான் பண்ணுவார். அதுதான் அவருடைய சேஃப்டி ஸ்ட்ராட்டஜி. அதுதான் வந்து மக்களை போய் நிறைய பேரை போய் சேரும். அப்படி இல்லைன்னா அவர் படத்துக்கு ஓப்பனிங் இருக்காதுன்றது அவருக்கு தெரியும்.
அதாவது எப்படி எடுத்துக்கலாம், மக்கள்கிட்ட வந்து காசும் நேரமும் இருக்கிறப்ப அவருடைய படம் வரும்.
அதே மாதிரி அந்த பயம்.
ஸோ அதனால அவர் வெற்றி அடைவார்.
ஆமா, ஸோ அவருக்கு வந்து ஓப்பனிங் மேல ஒரு பயம், அவருடைய படம் போகுமா போகாதான்றது மினிமம் கேரண்டி மேல ஒரு பயம். அந்த பயம் அப்படி இங்கே வெளிப்படுது அப்படின்னு தான் நான் பாக்குறேன். சினிமால அவருடைய வாழ்க்கை, அவருடைய படங்களை சுற்றி இப்போ கூட இடையில ஒரு ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அதாவது 2007 என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அந்த vijay டிவியை ஃபோன் பண்ணி எஸ்ஐசியும் விஜயும் திட்டு திட்டுன்னு திட்டிட்டாங்க. அந்த போக்கிரி படத்தை பேக்கரின்னு கிண்டல் பண்ணி ஒரு இது வந்துடும். அதனால வந்து லொல்லு சபாலேருந்து ஒரு அதனால வந்து ரொம்ப கடுப்பாகி எஸ்ஐசியும் விஜயும் ரொம்ப மகேந்திரன் அவர்களை ரொம்ப திட்டி பேசி இன்னும் என்னோட ரசிகர்களை அனுப்பிடுன்ற அளவுக்குலாம் மிரட்ட போய் மகேந்திரன் என்ன பண்ணாருன்னா அதுக்காக வந்து இல்லை சார் நாங்கள் அதை ரிமூவ் பண்ணிடுறோம்னு அதை ரிமூவ் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்காக ஒரு விழா எடுக்கிறோன்னு விஜய்க்காக ஒரு விழா எடுத்தாங்க. அந்த விழாவில் அவர் நின்று பேசிக்கிட்டு இருக்காரு. பேசும்பொழுது என்ன சொல்லுவார் அப்படின்னா, ஒரு பையன் கேள்வி கேட்குறான். கேட்கும்போது அவர் கூட இப்போ naam tamilar கட்சியில ஒரு பொறுப்புல இருக்காரு. அவர் கேள்வி கேட்கும் பொழுது, சார் எப்படி சார் இந்த புது முக நடிகர்களுக்கெல்லாம் நீங்கள் வாய்ப்பு கொடுக்குறீங்களே, ஏன் வாய்ப்பு கொடுக்கு, எப்படி அவங்கெல்லாம் எந்த மாதிரி எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறீங்களா, அவங்களுக்கு ஏன் அதிகமாக வாய்ப்பு கொடுக்க மாட்டீங்க அப்படி இப்படின்னு கேட்கும் பொழுது, இல்லை சார் புது அதாவது நமக்கு அனுபவம் இல்லாமல் ஒரு விஷயத்த பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லுவார். இப்போ அதை இது கூட ஒப்பிடுறாங்க. ஒப்பிடும்போது சார் அனுபவம் இல்லாமல் பண்ண முடியாதுன்னு நீங்கள் சொல்றீங்களே, படத்துக்கே ஒரு அதான் கேட்குறேன், 20 கோடி ரூபா படத்துக்கு.
படத்துக்கு அப்படின்னா அரசியலுக்கு
அப்போல்லாம் 20 கோடி தான், இப்போதான் ஒரு பாட்டு 200 250 உருட்டிட்டு இருக்காரு. அப்போ 20 கோடி படத்துக்கே இப்படி இவ்வளோ தூரம் நீங்கள் பயப்படுறீங்களே, இப்போ நீங்கள் எத்தனை கிட்டத்தட்ட 10 கோடி மக்கள் வாழ்க்கையில் விளையாட போறீங்களே, அனுபவம் சுத்தமாக அரசியல்னா என்னன்னே தெரியாமல் அரசியல் கட்சி தலைவர்கள்ட்டையும் முதலமைச்சர்கள்ட்டையும் கையை எடுத்து கும்பிட்டுட்டு அவங்கள ஜெய போட்டுக்கிட்டு இருந்து நீங்கள் வந்து நீங்கள் எப்படி அரசியல் பண்ண முடியும், நீங்கள் எப்படி நம்புறீங்க? மக்கள் எப்படி ஒரு புதுமுக அரசியல்வாதினா உங்களுக்கு வந்து ஓட்டு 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 போடுவாங்க, இல்லை உங்களை எப்படி முதலமைச்சர் ஆக்கணும்னு நினைப்பாங்க? இதை நீங்கள் யோசிக்க வேண்டாமா அப்படின்ற மாதிரி. அதுதான் உண்மை. என்னன்னா, அவருக்கு ஒரு புதுமுக நடிகருக்கு வாய்ப்பு கொடுக்கறதே பயம். அவருடைய படத்தை வந்து ஒரு ஃபெஸ்டிவல்ஸ் இல்லாம, ஒரு ஃபங்க்ஷன்ஸ் இல்லாம, ஒரு லாங் லீவ் இல்லாம ரிலீஸ் பண்றதே ஒரு பயம். அதனுடைய வெளிப்பாடு நீட்சி தான் இது. இன்னைக்கு அரசியல் கட்சி நம்ம ஆரம்பிச்சா நம்மளுடைய சுற்றுப்பயணம் ஒரு திங்கக்கிழமை போனா எவன் வருவான், அவன் வேலைக்கு போயிடுவானன்ற ஒரு பயம். நீங்க உங்க ஸ்டார் பவர்ன்றது என்ன சார்? நீ என்ன பண்ணு என்ன பண்ணல, உங்களை சுத்தி ஒரு மக்கள் கூட்டம் அலை மோதிக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு அஜித்தை பத்தி நமக்கு தெரியும். அஜித்ன்றவர் என்ன பண்றாரு, அவர் மக்கள் அப்படி இல்லைன்னா அதாவது என்ன சொல்றது, ரசிகர்களை வந்து படத்துக்கு மட்டும் போங்க, ஒரு தடவை பாருங்க, அதுக்கு மேல உங்களுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லைன்றார் சொல்றாரு இல்லையா? அதையும் மீறி காட்டாற்று வெள்ளம் போல அவரோட படத்துக்கு வந்து இன்னும் ஓப்பனிங் கொடுக்குறானா. வாரிசு துணிவு வரும்போது துணிவுக்கு தான் ஓப்பனிங் இருக்கு, இவ்வளவுதான். இது மாஸ், ரியல் மாஸ்ன்றது with respect to time, with respect to நீங்கள் உங்களுக்கு இருக்கிற ஸ்ட்ராட்டஜிஸ், செட்டிங்ஸ், இதை பேஸ் பண்ணி நீங்களா உருவாக்குறதா, அப்படி இல்லைன்னா உங்க பேர்ல ஒரு பேருக்காக கூடுற கூட்டமா, இல்லை உங்க ஆறாக்காக கூடுற கூட்டமான்னு பார்த்தா ஆறாக்காக கூடணும். திங்கக்கிழமை வரமாட்டான் சனிக்கிழமை தான் வரும் அப்படின்னு பயந்தீங்க அப்படின்னா அப்புறம் என்ன கூட்டத்தை நீங்க வச்சிருக்கீங்க? உங்களுக்கு அவ்வளவுதான் வேல்யூ அப்படின்னு மக்கள் நினைக்க மாட்டானா? மக்கள் லீவ்ல இருக்கும்போது அவங்கள வந்து பார்ப்பான், அப்போ அவ்வளவுதான் நீங்க அப்படின்னா அப்புறம் என்ன நீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வரும்ல.
இல்ல, இது இல்ல, விஜயோட ரசிகர்கள் எல்லாமே இளம் இளைஞர்கள் அப்படின்றதுனால சாட்டர்டே சண்டே அப்படின்றது அவங்களுக்கு விடுமுறையா இருக்கும். ஸோ சனிக்கிழமை வச்சோம் அப்படின்னம்னா அது ஒரு ஸ்ட்ராட்டஜியா பாக்குறாங்க. இதை தாண்டி சனிக்கிழமை வச்சோம் அப்படின்னம்னா டெய்லி வச்சோம்னா தினமும் பார்க்க மாட்டாங்க. ஸோ டிபேட்ல எல்லாம் அந்த vijay என்ன பேசினார் அப்படிங்கறதெல்லாம் டிபேட்ல எல்லாம் டாபிக்கா மாறும், விவாத பொருளா இருக்கும்.
அதுதான் சார் எப்படி
திங்கள் செவ்வாய் புதன் சொல்லி போகும். கொஞ்சம் குறையும் போது மறுபடியும் அடுத்த சனிக்கிழமை புது அறிமுகம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி தானே இது.
இல்ல இல்ல சார், நான் என்ன சொல்றேன், ஸ்ட்ராட்டஜின்றதோட இப்ப நான் என்ன சொல்றேன்னா சார், இப்போ இதுக்கு பின்னாடி நீங்க என்ன உங்களோட ஐடியாலஜின்னு பார்க்கணும்ல சார். இந்த ஸ்ட்ராட்டஜி பின்னாடி நீங்க ஏன் இந்த ரீசன், what is reason பிஹைண்ட்னு பார்க்கும்போது it's simply இப்போ டெய்லி போய் மக்களை சந்திக்கிறாரு எடப்பாடியார். இன்னும் பார்த்தீங்கன்னா அடுத்து ஸ்டாலின் ஆரம்பிச்சிருவாரு இப்படி இன்னும் கொஞ்ச நாளத்துல. ஏற்கனவே அவர் பார்த்தீங்கன்னா மக்களை சந்திச்சிட்டு இருக்காரு உங்களுடன் ஸ்டாலின்ற பேர்ல. அது ஒரு நாடகம் மாதிரி ஒரு சில ஓடிக்கிட்டு இருக்குன்னு வைங்களேன். இன்னும் கொஞ்ச நாள் அவர் ஆரம்பிச்சிருவார், இன்னும் கொஞ்ச நாள் Seeman சந்திப்பாரு மக்களை. இனிமேல் எல்லா அரசியல் தலைவரும் சந்திக்க தான் போறாங்க. இது வந்து பெரிய, அதாவது இதுவரைக்கும் நடக்காத ஒரு விஷயமா இல்லை, புதுசா இவர் மட்டும் தான் சந்திக்க போறாருன்னா இல்ல. அதுல இவர் எப்படி பாக்குறாரு அப்படின்னா சனிக்கிழமை மட்டும் தான் போறாரு.
இதுக்கு பின்னாடி முழுக்க முழுக்க ஒரு பயம் தான் இருக்குன்னு நான் பாக்குறேன் சார். நீங்க திங்கக்கிழமை போனாலுமே வரணும் சார். இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் சொல்றேன், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து அரசியல் அறிவிப்பு தான் வெளியிட்டார் சார். அரசியல் அறிவிப்பு வெளியிட்டதுக்கு அப்புறம் அப்போ அந்த டைம்ல இருந்த எதிர்கட்சி தலைவரான ஸ்டாலின் என்ன சொன்னாரு, கேட்டை திறந்து வந்துட்டாலே இன்னைக்கு பாத்தீங்கன்னா இருக்கிற மீடியாலாம் அங்க போய் நின்றுறீங்க, அதை வச்சு ஏதோ பெரிய அரசியல் பேசுற மாதிரி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஸோ ஒரு மனுஷன் வீட்டுக்குள்ள இருந்து கேட்டை திறந்தாலே அது News ஆகணும், அது News, அது மாசு. அதை விட்டுக்கிட்டு நீங்க சனிக்கிழமை நான் கரெக்டா வருவேன், எல்லா News சேனல் அப்பதான் ஃப்ரீயா இருப்பாங்க, எல்லாரும் கரெக்டா வந்துருவாங்க, இனி எல்லாரும் டிவியில உட்காந்து பாப்பீங்க, அப்பனா எனக்கு போனி ஆகும் அப்படின்றது எப்படியான ஒரு பயம்.
இல்ல, இதுல என்னன்னா ஒரு ட்ரெடிஷ்னல் மெத்தட் ஆஃப் பாலிடிக்ஸ், இது வரைக்கும் எப்படி பாலிடிக்ஸ் இருந்தது அப்படிங்கறதுல இருந்து அவர் மாறுபடுறாரு. என்ன அப்படின்னா, நீங்க தினம் போய் சந்திக்கிறனா டிராபிக் ஜாம், காவல்துறைக்கு பாதுகாப்புல பிரச்சனை, அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கான பொறுப்புகள், அடுத்தடுத்த இடங்களுக்கு போறதுன்றதை ஏற்பாடுகள் இருக்கும், வெயில், இது போன்ற பல பிரச்சனைகள் இருக்குது. எல்லாருமே பைபாஸ் பண்றாரு.
அதை தான் நீங்க கேட்க மாட்டீங்களா சார்.
இல்ல, அவர் என்னன்னா ஒரு புது ட்ரெண்டை, ஒரு புது நோக்கத்தை, ஒரு புது வழியை அவர் ஏற்படுத்துறாரு. சனிக்கிழமை சனிக்கிழமை போது யாருக்கும் எந்த இடைஞ்சலும் இல்லை, டிராபிக் இருக்காது, மக்களும் பார்ப்பாங்க, இவர் சொல்ற கருத்து மக்களை போய் சேரும்.
நீங்க
ஏன் அப்படி எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க? நீங்க சனிக்கிழமை மட்டும் பார்ட் டைம் அரசியல்லாம் இதுலயே ஒரு நல்லது இருக்குல்ல.
இல்ல சார், நீங்க அதுலதான் சார் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு சாட்டர்டே, நீ வீக்கெண்ட் கல்ச்சர்ன்றது வந்துருச்சு சார். இன்னைக்கு வீக்கெண்ட்ஸ் தான் சார் ரொம்ப ஜாம் ஆகும். அது குறிப்பா சனிக்கிழமை அவ்வளவு ஜாம் ஆகும் சார். நீங்க டிராஃபிக், நீங்க எந்த tier 2 cities, tier 1 cities போய்க்கோங்க, சென்னையெல்லாம் கேட்கவே வேணாம். சனிக்கிழமை நீங்க மத்தியானத்துக்கு மேல நீங்க வெளியில நகர முடியுமான்ற ஒரு பிரச்சனை இருக்கு, ஆரம்பிச்சிருது.
வெள்ளிக்கிழமை நைட்டே ஆரம்பிச்சிரு.
நீங்க திருச்சி, நீங்க போற டியர் 2 சிட்டிஸை கூட எடுத்துக்கோங்க, அங்கேயும் அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. இது தப்பான ஸ்ட்ராட்டஜி நம்பர் 1. இது வந்து பெரிய அரசியல் அறிவார்ந்த ஸ்ட்ராட்டஜியானா இல்ல. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா, இப்ப நீங்க அவருடைய முதல் தவெக மாநாடு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வீக்கெண்ட்ல நடந்தது. வீக்கெண்ட்ல அதுல கூட்டம் கூடுச்சு. ரெண்டாவது தவெக மாநாடு வீக்கெண்ட்ல நடக்கல, கூட்டம் கம்மியாச்சா இல்லையா? கிட்டத்தட்ட ஒண்ணும் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா vijay வந்து பேசுறதுக்கு முன்னாடி vijay சும்மா ரேம்ப் வாக் முடிஞ்ச உடனே நடந்து போயிட்டாங்க, நிறைய பேர் கலைஞ்சு போயிட்டாங்க, News ஆச்சு. ஸோ ஏன்னா இன்னைக்கு வீக் டேஸ்ல வேலை இருக்க அவனுக்கு வேலையை விட்டு அவன் வந்து நிக்க மாட்டான். அதுக்காக தான் அவர் வீக்கெண்ட் வைக்கிறாரு. வீக்கெண்ட்ல நீங்க சொல்ற இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும், அதாவது மக்கள் வந்து எல்லாரும் வீட்டுக்குள்ள இருப்பாங்க, அதனால நான் ஈஸியா எல்லாத்தையும் என்னோட சுற்றுப்பயணத்தை முடிச்சிருவேன் வச்சிருவேன்னு அவர் நினைச்சிருந்தாரு அப்படின்னா அவரு வீக்கெண்ட்ல பண்ணவே கூடாது. வீக்கெண்ட்ல தான் இன்னைக்கு அவ்வளவு கூட்டம் இருக்கு. ரெண்டாவது, இதெல்லாம் கன்சிடர் பண்றவங்கன்னா இன்னைக்கு புஸ்ஸி ஆனந்த் மேல ஒரு கேஸ் போட்டாங்க இல்லையா, வழக்கு போட்டாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து இந்த மாதிரி அத்துமீறல்னால தான் சார் வழக்கு போடுறாங்க. என்னைக்குமே அத்துமீறவங்க தானே. அது என்ன இப்ப இதுதான்
புஸ்ஸி ஆனந்த் மேல கேஸ் போடுறது ஒரு சாதாரண case sir. Parking, no parking நிக்குது, எடுக்க சொல்றாங்க, புஸ்ஸி ஆனந்த் வந்திருக்காருன்னு சொல்றாங்க, அவங்க அங்க ஏதோ பேசியிருக்காங்க, அதுக்கு போட்ட எஃப்ஐஆர் தான்.
ஏதோ
ரொம்ப ரொம்ப சாதாரணமா நம்ம நோ பார்க்கிங்ல இருந்தனாலே கேஸ் போட்டதா சொல்றாங்க.
அதுக்கு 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 vijay கொதிச்செழுந்துட்டு வந்தாரா இல்லையா?
அதுக்கு ஏன் அவ்வளவு அக்ரஸிவா ரியாக்ட் பண்றாரு?
அதுதான் புரியல. நீங்க ஒரு விஷயம் இப்போ நீங்களும் உங்களுக்கு எனக்கும் நடக்கும்ல, பார்க்கிங்ல நோ பார்க்கிங்ல போய் வண்டியை விட்டா அப்படின்னா இங்க பார்க்கிங் பண்ணக்கூடாது, அங்க வண்டியை விட்டோம்னா நம்ம ஆட்டோமேட்டிக்கா கேஸ் போடுவோம், கேஸ் வாங்குவோம், 1000 ரூபா 500 ரூபா ஃபைனோ, ஒரு சிலர் கட்டுவோம், இல்லை கட்ட மாட்டோம், ஜலான் வச்சுட்டு உட்காந்துருப்போம். அடுத்து எப்போது மறுபடியும் வந்து ரினியூவல் பண்ண போகும்போது ஆர்சி புக் ரினியூவல் பண்ணுவோம், இல்லை வேற ஏதாவது ரினியூவல் பண்ண லைசன்ஸ் ரினியூவல் பண்ணும்போது இதெல்லாம் கட்டிட்டு வாமா, அப்படின்னா இன்சூரன்ஸ் ரினியூவல் பண்ணும்போதே கட்டிட்டு வாமா. இதுதான் ஒரு சாதாரண
ஆனா இது புட்சல்தனமா பாக்குறீங்களா? இப்ப TVK வந்து இதை பாலிடிக்ஸ் பண்ணி திமுக எங்களை தாக்குதுன்ற ஒரு நேரட்டிவ் செட் பண்றாருல, அது புட்சாலித்தனம் தானே?
சார். இது சின்ன பையன் பாலிடிக்ஸ் சார்.
அதான அரசியல்.
இது மிஸ் அடிச்சுட்டாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து சொல்ற பாலிடிக்ஸ் சார் இது. சார் நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க சார், என்ன மேக்னிடியூட்ல என்ன விஷயத்தை டீல் பண்றோன்றது இருக்கு சார். அவரு இன்னைக்கு வரைக்கும் எதுக்கு ஆணவ படுகொலைக்கு எதுக்கு கவின் கொலைக்கு பேசலாம்னு கேக்குறாங்க. அதுக்கு பேசியிருந்தாருன்னா அது பெரிய ஸ்ட்ராட்டஜியா? இல்ல பார்க்கிங்ல நான் காரை விட்டேன், நோ பார்க்கிங்ல காரை விட்டேன், என் காரை பிடிச்சிட்டாங்க, ஐயோ எப்படி நீங்க புஷியானது மேல கேஸ் போடலாம் அப்படின்னு இவர் தெரிச்சுக்கிட்டு வெடிச்சிட்டு வர்றாரு. அது வரைக்கும் வீட்டுக்குள்ளே இருக்காரு. எனக்கு தெரிய வீட்டுக்குள்ளேயே பிஸியா இருக்கிற ஒரு தான். எங்க இருக்காரு தலைவர் அப்படின்னு கேட்டா வீட்டுக்குள்ள இருக்காருங்க. வீட்டுக்குள்ள எப்படி ஒரு மனுஷன் பிஸியா இருக்க முடியும்? வீட்டுக்குள்ள நீங்களும் நானும் வீட்டுக்குள்ள எத்தனை நாள் இருக்கோம்? வீட்டுக்குள்ள எப்படி சார் நம்ம பிஸியா இருப்போம்? சும்மா இருப்போம் வீட்டுக்குள்ள. வீட்டுக்குள்ளேயே பிஸியா இருக்காரு. சனிக்கிழமை எதுக்கு சனிக்கிழமை
சார் நிறைய மெயில் வரும், நிறைய போஸ்டர் லெட்டர்ஸ் வரும், நிறைய போன் கால்ஸ், நிறைய வாட்ஸ்அப் மெசேஜ், அதுக்கெல்லாம் அவர் பதில் சொல்லிட்டு இருப்பாரு.
என்ன
என்ன ஒரு தலைவர் சார் அவரு.
சார்? சார் எனக்கே என்ன 100 மெசேஜ் 1000 மெசேஜ் இருக்கு சார்.
அதாவது விஜய்ங்கிறப்ப அடுத்த முதலமைச்சருங்கிறப்ப அவருக்கு எவ்வளவு கால்ஸ் வரும், அதுக்கு ரிப்ளை பண்ணணும், அவர் பிஸியா இருப்பார்ல, அதை போய் நீங்க கொஸ்டின் பண்றது எப்படி?
ஆமா சார், ஆமா சார். நான் என்ன சொல்றேன்னா சார், நீங்க வீட்டுக்குள்ளேயே இருக்கிறீங்க, பிஸியா இருக்கிறீங்க, ரைட்டு, எல்லாம் ஓகே, ரைட்டுங்களா? இப்போ நீங்க உங்க ஸ்ட்ராட்டஜியோட நீங்க சாட்டர்டே சாட்டர்டே வர போறீங்க. சாட்டர்டே சாட்டர்டே வர போறீங்க அப்படின்னா சாட்டர்டே கூட்டம் கூடுமே, நாளை பின்ன இன்னொரு கேஸ் போட்டு அதுக்கு அழுதுட்டு வந்து நிப்பீங்கல்ல. நீங்க இதுக்கு வீட்டுக்குள்ளேயே பிஸியா இருக்கலாமே. நீங்க பிஸியா, அதாவது வீட்டுக்குள்ள இருக்கும்போதே பிஸியா இருக்கீங்க, இப்போ வெளியில வந்தா இன்னும் பிஸியா இருவீங்க. அதுவும் நீங்க கரெக்டா பிஸியான டேல வரீங்க. வரும்பொழுது எதுவும் பிரச்சனை ஆச்சுன்னா சார், இப்ப இல்ல சார், 2010ல இருந்தே ஒரு அரசாங்கமே எங்களை கண்டு அஞ்சுகிறது, ஒரு தளபதியை கண்டு அரசாங்கமே அஞ்சுகிறது. தளபதி இது பண்ணிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, ஐயோ எங்களை இது பண்ணிட்டாங்க, இதை பண்ண விட மாட்டாங்க. இப்ப திருச்சியில ஒண்ணும் இல்லை சார். திருச்சியில நீங்க என்ன பண்ண போறீங்க? நீங்க போயிட்டு ஒரு மக்களை சந்திச்சு நீங்க பொதுக்கூட்டம் போட போறீங்க, அதுல நின்று பேச போறீங்க. பேசும்போது ஊரு உலகத்துல எவன் பேசினாலும், நான் சொல்றது எக்ஸ்-சிஎம் இப்ப எடப்பாடியார் அவர் பேசிட்டு இருக்காரு, அவர் உட்பட, ஏன் நாளைக்கு ஸ்டாலினே வந்தாலும் ஸ்டாலின் உட்பட இது ரெக்குவயர்மெண்ட்ன்றது இருக்கு சார். 25 நிமிஷம் 30 நிமிஷம் வரைக்கும் பேசணும். கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ண விடுவாங்க. அதுக்குன்னு 20 நிமிஷம் கரெக்டாக மணி பார்த்துட்டு 24 நிமிஷம் 59 செகண்ட் ஆயிடுச்சு இறங்கி அப்படின்னு கழுத்து பிடிச்சி கீழே அதில் போறாங்க. சொல்றது இதெல்லாம் ரெக்குவயர்மெண்ட். இங்கே போகணும், ரோட் ஷோ மாதிரி பண்ணக்கூடாது. அப்படி ரோட் ஷோ நம்ம நீங்கள் தெரு பூரா பண்ணிட்டே போகலாம்ல. ஒன்றும் இல்லை, நான் ஓப்பனாக ஒன்று சொல்றேன் சார். அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஏசிஎஸ்ல ஒரு விழா நடத்தினார். விழா நடத்தும் போது சரியான கூட்டம், கிட்டத்தட்ட அதாவது அந்த மதுரவாயல் ரோட்ல பார்த்தீங்கன்னா ஃபுல் ஜாம், 1.5 மணி நேரமா அவர் வராரு, ஃபுல்லா ஜாம்ல இருக்கு. அப்போ ஒரு கட்டத்துல அவங்க எல்லாத்தையும் அப்புறப்படுத்தணுன்றதுக்காண்டி விண்டோ திறந்துட்டு மேலே ஏறிடுறாரு. அதை கேள்வி கேட்டாங்க தெரியுமா? அதுக்கு சம்மன் வந்தது, நோட்டீஸ் வந்தது, ரைட்டுங்களா? அதுக்கு ஆட்டோமேட்டிக்கா வக்கீல் இருந்தா ரெஸ்பாண்ட் பண்ணாரு, இளவரசன் சொல்லி அவரோட வக்கீல் ரெஸ்பாண்ட் பண்ணாரு, முடிஞ்சுது. இது எல்லா இடத்துலையும் நடக்கும் சார். ஒரு ரெக்குவயர்மெண்ட் இதெல்லாம் வந்து ஒரு லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வரும். அப்போ இதெல்லாம் நீங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாலே ஐயோ தளபதி வந்து நசுக்கிறாங்க, பிதுக்குறாங்க, ஒடுக்குறாங்க அப்படிம்பாங்க. நாளை அப்படின்னு இவங்க சனிக்கிழமை தூக்கிட்டு வந்து ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா அது எல்லாமே கவர்மெண்ட் மேல தலையில கட்டிட்டு கவர்மெண்ட் எங்களை எதையுமே பண்ண விட மாட்டேங்குமாங்க.
இது வரைக்கும் எந்த கூட்டத்துக்கு திமுக அரசு கேட்டதை செஞ்சிருக்கு அப்படின்ற கேள்வி இருக்கு. திருச்சி கூட்டத்துக்கே கூட திருச்சி சத்திரம் பேருந்து நிலையத்துல அவங்க கேட்டாங்க, அதுக்கான அனுமதி கொடுக்கல. அதுக்கப்புறம் வேற ஒரு இடம் கேட்டாங்க, அதுவும் அனுமதி கொடுக்கல. இப்ப மூன்றாவது இடமாக தான் இருக்கு. பைபாஸ்ல ஏதோ ஒரு இடத்துல கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட இந்த மாசம் ஆரம்பிச்சு பிப்ரவரி வரைக்கும் அவரு ஸ்கீம் போடுறாரு. எந்த இடத்துல எப்படி நடத்தணும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களுக்குமே நீங்க தடை போடுறீங்க, நீங்க இதுக்கு வேற சொல்றீங்க அப்படின்னா திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் தான்றதை அவங்க அதை வலுப்படுத்துறாங்க.
இல்ல சார், இல்ல
அப்ப பயப்படுறீங்க திமுக அப்படின்றதுல அவங்க செட் பண்றாங்க.
தப்பு சார், தப்பு சார். இப்போ போன தடவை இவர் போய் சந்திச்சாரு மாநாட்டுக்கு, முதல் மாநாட்டுக்கு எஸ்பியை போய் சந்திச்சாரு புஷியானந்த் அவர்கள். புஷியானந்த் அவர்களும் நீங்க இப்போ நீங்க ஒன்று பண்ண போறீங்க, ஓகேங்களா? நீங்க ஒரு பண்ண போறீங்க, அதுக்கான முறையான ஒரு ஆவணங்களை சப்மிட் பண்ணி அதுக்கு முறையான ஒரு ரெக்வஸ்ட் லெட்டரோட நீங்க போயிட்டு யாரு அங்க உள்ள காவல்துறை, அந்த சரகத்தில் உள்ள யாரு காவல்துறை அதிகாரியோ அவரை போய் நீங்க பார்ப்பீங்க. பார்க்கும் பொழுது நீங்க உங்க ரெக்வஸ்ட்ல என்ன வச்சிருக்கீங்கன்றது ரொம்ப முக்கியம் சார். போன முதல் தடவை மாநாட்டுக்கு போகும்போது 10 லட்சம் பேர் வருவாங்கன்னு எடுத்து கொண்டு போய் காமிச்சார்.
எவ்வளவு பேர் வருவாங்கன்றத சொல்றாரு.
நீங்க அதை கரெக்டா சொல்லணும் சார். இவங்க ஏற்கனவே 1 கோடி 1 கோடின்னு போட்டோம்னா ஒன்னு பக்கத்துல இவங்களுக்கு 2 0 தெரியும், 100 அப்படிம்பாங்க. 100 கோடின்னு 1000. இவங்க ஏற்கனவே உலகத்துக்கு மேல பறந்துட்டு தான் இருப்பாங்க. எதுக்கு என்ன ஏது என்ன கணக்கு ஒண்ணுமே தெரியாது. எப்பயுமே ஒரு ஒரு பூதாரப்பட்ட ஒரு நம்பர்ஸை சொல்றதும் வேல்யூஸை சொல்றதும் விஜயை சுத்தி இது அவங்க ஒரு வழக்கமாவே ஒரு ஒரு அவங்களுக்குள்ள ஒரு ஒரு ஹியூமன் என்ன சொல்றது ஒரு ஒரு இன்டென்ஷனாவே மாறிடுச்சு. என்ன இல்ல நான் என்னன்னு சொல்ல வரேன்
நீங்க சொல்றது போல விஷயம் இருந்திருந்தா காவல்துறை சொல்லியிருக்கோம், அவங்களே சொன்னாங்க 10 லட்சம் பேர் வர்றாங்க, 1 கோடி பேர் வர்றாங்கன்னு. 1 கோடி பேர் சத்திரம் பேருந்து நிலையத்துல எப்படி வர முடியும்? அதனாலதான் காவல்துறை விளக்கத்தை சொல்லியிருப்பாங்களே.
அதை சார். நீங்க இப்ப நம்ம காவல்துறை மைக்கு வைக்கல இல்ல, நமக்கு இப்ப வரைக்கும் சார். அன்னைக்கு இவர் உட்காந்து அருண்குமார் உட்காந்து பேசிட்டு இருந்தேன் சார். பேசிட்டு இருக்கும்பொழுது இந்த மாதிரி ஒரு பிரஸ் மீட்ல பேசும்பொழுது சார் விஜய்க்கு அனுமதி கொடுக்க மாட்டீங்களாமே அப்படின்னு சும்மா ஒருத்தன் அப்படி போட்டு அடிக்கிறான். ஒரு ஒரு கேள்வி கேட்கிற ஒரு பத்திரிகையாளர் சும்மா அடிக்கிறாப்புல. சார் சும்மாலாம் சொல்லாதீங்க, எங்க நாங்க அனுமதி கொடுத்தோம் சொல்லுங்க அப்படின்றான். அந்த அதாவது அனுமதி கொடுத்த அப்படி இல்லைன்னா அனுமதி கொடுக்கும் இடத்துல இருக்கக்கூடிய அந்த டிஎஸ்பி அவர்கள் பேசுறாரு, சும்மா சும்மா இதே சொல்லிக்கிட்டு இருக்காங்க சார், எங்க நாங்க அனுமதி மட்டும் சொல்லுங்க அப்படின்றாரு. சார் நீங்க நானும் நீங்களுமே சார் ஒண்ணும் இல்லை சார், ஒரு இடத்துல ஒரு சின்னதா ஒரு ஃபங்க்ஷன் நடத்த போறோம் அப்படின்னா அந்த function if it has to happen public அப்படின்னா நம்ம போயிட்டு ரெக்குவயர்மெண்ட்டை சொல்லி இது இதெல்லாம் இதெல்லாம் நடக்க போறோம் அப்படின்னு எழுதணும். ஸ்டெப் பை ஸ்டெப் எழுதணும். இங்க இது நடக்கும், இங்க இது நடக்கும், அது இது இது எல்லாத்தையும் பார்ப்பாங்க. இதுக்கு ஃபீஸிபிலிட்டி இருக்கான்னு பார்ப்பாங்க. நான் எழுதும் போது என் தெருமுனையில 1.5 கோடி பேர் வரான்னு எழுதுனா அவன் என்ன சார் நினைப்பான்? இவன் 1.5 கோடி பேர்ன்றானே, பார்த்தா ஆமா இவங்க படத்துக்கு ஒரு மாதிரி கூட்டம் கூடுறாங்க, போனா சேரகரெல்லாம் உடைக்கிறாங்க, ஒரு சினிமா தேட்டருக்குள்ள ஒரு வேளை ஏதோ வந்துடாதுன்னு ஒரு ஒரு சின்ன கன்ஃபியூஷன் வராதா? அப்போ ஒரு கேள்வி வருமா வராதா? அப்போ நீ உன்னுடைய ரெக்வஸ்ட்டை எவ்வளவு தெளிவா வைக்கிறியோ அதான் நான் சொல்றேன். எஸ்பி ஆஃபீஸ்கிட்ட போயிட்டு எஸ்பி ஆஃபீஸ்ல போயிட்டு எஸ்பிட்ட இவர் மனு கொடுக்குறாரு, ரெக்வஸ்ட் லெட்டர் வைக்கிறாரு. வைக்கும் பொழுது 10 லட்சம் பேர் வருவாங்கன்னு இதுல எழுதுறாரு. கொஞ்சமாவது அறிவு இருக்க வேண்டாமா சார்? 10 லட்சம் பேர் ஒரு இடத்துல கூட முடியுமா முதல்ல? அதுவும் அந்த மாதிரி ஒரு இடத்துல எது நீ ஒண்ணு இல்லை, வீசாலையில இந்த இடத்துல 10 லட்சம் பேர் கூடுவான் அப்படின்னா எவனாவது நம்புவானா முதல்ல? அப்ப ஆட்டோமேட்டிக்கா ஒரு கன்ஃபியூஷன் கிரியேட் ஆகும். இந்த ஆள் இவ்வளவு தெளிவா சொல்றானே, இவ்வளவு தூரம் பேசுறானே, ஒருவேளை இவருக்கு இவ்வளவு மாசு இருக்கும் அப்படின்னு அவனுக்கு ஒரு சின்ன கன்ஃபியூஷன். அவனும் ஒரு தனி மனிதன் தானே சார். ஒரு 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 போலீஸ் அதிகாரி ஒரு தனி மனிதர் தானே. அவருக்கு என்ன ஒரு 4 டீம் இருக்கும், ஒரு 4 டீம் இருக்கும். அந்த டீம் வச்சு என்னதான் டிஸ்கஸ் பண்ணாலும் to be and safer road நம்ம இடத்த மாத்துவோம். இவங்க ஒருவேளை இவங்க சொன்ன பேர் வந்துட்டாங்கன்னா என்ன பண்றது, அந்த இடத்துல கன்ஃபியூஷன் ஆரம்பிக்குது சார். இப்ப சத்திரத்துல உலகத்துல யாருமே சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல உலகத்துல யாருமே பொதுக்கூட்டம் நடத்துனது இல்லையா? இவனுக்கு போய் ஏதாவது கோக்கு மாக்கா எழுதி கொடுத்துருப்பாங்க, எனக்கு இது வேணும் அது வேணும், இங்க வரணும் அங்க வரணும் அப்படி இப்படின்னு எழுதி, ஒண்ணும் கிடையாது உனக்கு நான் சொல்றது அப்படிம்பாங்க. ஏன்னா இவங்க கேட்கிற ரெக்குவயர்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணி கொடுத்தா அதுல என்ன ப்ராப்ளம்ஸ் வரும்னு பார்ப்பாங்க. இதெல்லாம் நம்ம வேண்டாம் சார், வேணாம், ரிஸ்க் ஆயிரும் சார், ஏதாவது பிரச்சனை சார். ஒரு மாநாடு நடத்தினா 3 பேர் சாகுறான், 5 பேர் சாகுறான் சார். இதெல்லாம் எங்க நடக்கும் Tamil Nadu ல? நீங்க சொல்லுங்க. எத்தனை மாநாடு Tamil Nadu பார்த்துருக்கு? ஒரு மாநாட்டுல கம்பல்சரி 3 பேர் 5 பேர் சாகுறான், கார் உடையுது, ஒருத்தன் என்னன்னா மேலே ஏறி பேனர் கட்டுறான், அவன் கரண்ட் அடிச்சு சாகுறான் சார். கரண்ட் அதாவது இன்னைக்கு ஒரு பவர் சிஸ்டம்ன்றது வந்து நீங்க ஒரு சாதாரணமா ஒரு மழை பெஞ்சுது, எங்கேயாவது உடஞ்சு விழுது அப்படின்னா பப்ளிக் பவர் சிஸ்டம் வந்து வேற. இது நீங்க மாநாடு பண்ண போறீங்க அப்படின்னா நீங்க ஏற்கனவே பிரைவேட்டா தான் எல்லாம் செட் பண்ணுவீங்க. அந்த பிரைவேட் சிஸ்டம் ஒரு பவர் சிஸ்டம் கூட மேனேஜ் பண்ண தெரியாத உங்கள்கிட்ட எப்படி சார் இவ்வளவு பெரிய ஒரு உங்களை நம்பி எப்படி சார் இவ்வளவு பெரிய அப்ரூவல் நாங்க கொடுக்க முடியும்? இதெல்லாம் கேள்வி வருமா வராதா சார்? 3 பேர் 5 பேர் சாவறானா அவனுக்கு தேவையானதை நீங்க ஏதாவது பண்ணீங்கன்னா கூட பரவாயில்ல, அவனை பத்தி ஒரு இரங்கல் தெரிவிக்க மாட்டீங்க, அவனுக்கு கொண்டு போய் காசு கீசு கொடுத்து ஏதாவது அவன் வீட்டை ஆசுவாசப்படுத்துறீங்களா, படுத்த மாட்டீங்க. நாளைக்கு அவன்லாம் இங்கிருந்து கிளர்ச்சி ஆயிட்டானா என்ன பண்ண சார் பண்ண முடியும்?
எதிர்கட்சியுடைய சதி, எங்களுடைய தொண்டர்களோ எங்களுடைய ரசிகர்களோ வர்றதில்ல, யாரோ செய்யற விஜய்க்கு கெட்ட பேர் ஏற்படுத்தக்கூடிய நபருக்காக இந்த விஷயங்கள்லாம் எதிர்பாராத விதமா நடக்குது.
சார் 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 vijay ரசிகர் செத்தான் இப்ப இதுக்கு முன்னாடி அப்படிதான். vijay படம் ஓடலன்னா அதுக்கு அஜித் ரசிகர் தான் காரணம் பையன். vijay என்ன சொல்றது, ஒரு vijay பொண்டாட்டி vijay விட்டு போனார்னா அதுக்கு இன்னொரு காரணம் சொல்லுவாங்க. விஜயினுடைய அரசியல் சரியில்லைன்னா அதுக்கு எதிர்கட்சி யாரு? vijay மேல என்னைக்குதான் நீங்க பழிய போட போறீங்கன்னு தெரியல. நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், ஒரு விஷயமாவது vijay மேல தப்பு சொல்லுவாங்கன்னு பாத்துக்கிட்டே இருக்கேன் சார். சார் தப்பு சொல்லனாலும் போறவன் மேலதான் பழியப்பட்டா அப்புறம் எப்படி சார்? என்ன நடந்தாலும் vijay வீட்டுல ஒருத்தன் செத்தானா, vijay கட்சியில ஒருத்தன் செத்தானா, vijay மாநாட்டுல ஒருத்தன் செத்தானா, எதை செத்தாலும் அதுக்கு எவனா ஒருத்தன் காரணம் சொன்னா அப்புறம் என்னைக்கு தான் vijay காரணம் ஏத்துப்பாரு? ஒரு சின்ன பொறுப்பை கூட ஏத்துக்கிற மாட்டாரு. நாளை பின்ன ஏதோ ஒரு Tamil Nadu ல இவர் சொன்ன மாதிரி இவர் சிஎம்ஏ ஆயிட்டாருன்னா இங்க எவனா செத்து போனா இல்ல இல்ல எனக்கு தெரியாதுங்க, அதுல போற போக்கில் அவன் செத்துறாங்க, நான் என்ன பண்ண ஒரு பாட்டு கை கழுவிட்டு போக மாட்டாரா
மாநாட்டோட ஏற்பாடெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, எந்த அளவுக்கு அவங்க பெர்ஃபெக்டா எங்க கார் பார்க்கிங் பண்ணணும், எங்க வரணும், கீழே உட்காந்தா சூடடிக்கும்னு சொல்லிட்டு அந்த கிரீன் கலர் மேட்டு போட்டது, தண்ணி பாட்டில் எவ்வளவு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பாட்டில்,
சார்? குடிக்கிற தண்ணி குடிக்கிற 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 தண்ணி எடுத்துட்டு பெண்கள் கக்கூசுக்குள்ள ஆண்கள் போய் உபயோகப்படுத்திட்டு வந்தாங்க. இதுதான் நீங்க சொல்ற இதா? இதுதான் அவங்க லட்சணமா? அங்க போய் முக்தாரு பாருங்க தண்ணி வர மாட்டேங்குன்னு காட்டுறாரு, அவர்கிட்ட சண்டை போட்டு அவரை அனுப்புறாங்க வெளியில. சார் ஒண்ணும் இல்ல, ஒரு ஒரு
அது என்ன பக்கத்திலேயே வருது சார். அவரு டிராமா செட் பண்றாரு, திமுகவினுடைய ஆதரவாளராக இருக்கக்கூடிய அவரு டிராமா செட் பண்றாரு
சரி அவரை விடுங்க, அவர் தான் கேவலப்பட்டவர். நான் பார்த்தேன் சார், நீங்க வீடியோல இன்னும் எத்தனை இருக்கு சார். ஒண்ணும் இல்ல, ஆட்டோமேட்டிக்கா வந்து அங்க தண்ணி வரல, பாத்ரூம்.
சார். கூட்டம் எதிர்பார்த்ததை விட 10 மடங்கு அதிகமா வருது சார். விஜயை பாக்குறதுக்கும் அடுத்த முதலமைச்சராக ஆக்கிய தீரணும்னு வெறி கொண்டு ரசிகர்கள் வர்றாங்கன்றப்போ அவங்களால என்ன பண்றது? MGR அடுத்தபடியே அவருக்கு தான் அவ்வளவு ஆதரவு அப்படின்றப்போ அதை அவரால் கண்ட்ரோல் பண்ண முடியல. எவ்வளவு பார்த்து பார்த்து செய்யற ஒரு ரசிகனுக்கு அதை அவரால் செய்ய முடியல, கட்டுப்படுத்த முடியலன்றப்போ என்ன இந்த மாதிரியான சம்பவங்கள் எதிர்பாராத நடக்குது.
அதுதான் சார் சொல்றேன், கட்டுப்படுத்த முடியாத கூட்டத்தை நீங்க வச்சிருக்கீங்களா? இந்த கூட்டத்தையே கட்டுப்படுத்த முடியல, நாளைக்கு Tamil Nadu மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்து ஒரு பெரிய மேக்னிடியூட்ல வந்ததுன்னா நீங்க எப்படி கட்டுப்படுத்துவீங்கன்ற உங்களுக்கு அதுக்கான தகுதி சார். 5000 பேர் கூட்டுற ஆடியோ லான்ச்லேயே அடி வாங்கிட்டு வருவாங்க சார். இவங்க 10 லட்சத்தை விடுங்க, இப்ப இவங்க 10, 20, 30, 40, அன்னைக்கு 30 லட்சம் எழுதிட்டாங்க. மதுரை மாநாட்டுக்கு 30 லட்சம் பேர் எழுதிட்டானுங்க. ஒருத்தர் மைக்கை நீட்டி கேட்கறாங்க, ஐயா மதுரை மாநாடு vijay நடத்திருக்காரு 30 லட்சம் பேர். ஐயா மதுரை மாநகரத்திலே 60 லட்சம் பேர் தான் இருக்காங்க, இவங்க ஏதாவது கதை விட்டுட்டு இருக்காங்க, அவங்கள போக சொல்லுங்க, ஊரை காலி பண்ணிட்டு முதல்ல போக சொல்லுங்க அப்படின்னாரு அவரு.
இந்த ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 5000 பேர், 3000 பேர், 4000 பேர், 7000 பேர்னு ஆடியோ லஞ்ச் கூப்பிடுவாங்க சார். எல்லாரும் ஆடியோ லஞ்ச் நடத்திட்டு இருக்காங்க. இவங்க ஆடியோ லஞ்ச் தான் போய் அடி வாங்கிட்டு வருவாங்க. இவங்க ஆடியோ லஞ்ச் தான் இந்த ஃபேக் டிக்கெட்டை விற்பாங்க. டிக்கெட்டை இவனுங்களே பார்த்தீங்க அப்படின்னா வெளியில காசுக்கு 5000 4000 விற்று அதை வேற ஒரு கலெக்ஷனை போட்டு இப்படி ஆள்களை பூரா வர வச்சு ஏதோ விஜய்க்கு மாசு இருக்கிற மாதிரி காட்டுறேன்னு என்னத்தையாவது உழப்பி விட்டு போலீஸ் வந்து ஒவ்வொருத்தரையும் முட்டிக்கும் காதுல அழுத்தி கண்ணையும் உடச்சி விட்டு அனுப்பும். இது நடந்துகிட்டு இருக்கு. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு ஆர்கனைசேஷனல் ஸ்கில்ஸ், லீடர்ஷிப் ஸ்கில்ஸ்ன்றது வேற, அது சுத்தம் அங்க. ஓகேங்களா? லீடர்ஷிப் ஸ்கில்ஸ்ன்றதுக்கே நம்ம போகல. ஆர்கனைசேஷன், இப்போ உங்க வீட்டுல என் வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் நடந்ததுன்னா நம்ம ஆர்கனைஸ் பண்ணுவோம் இல்லையா, அது ஒரு மினிமம் ரெக்குவயர்மெண்ட்.
எவ்வளவு பேர் வருவாங்க?
இன்னும் இப்போ நீங்க மேலைநாட்டுக்கெல்லாம் போனீங்க அப்படின்னா கெஸ்ட் லிஸ்ட்னே ஒன்று உண்டு. நீங்க அந்த கெஸ்ட் லிஸ்ட் படி தான் இன்வைட்டே போகும். அந்த இன்வைட்ல இருக்க தான் வருவானே. சேரே எக்ஸ்ட்ரா வச்சிருக்க மாட்டானே சார். சேரு 60 பேருக்கு கெஸ்ட் லிஸ்ட் அப்படின்னா 60 பேருக்கு இன்வைட் போகும். Plus we have 5 more extra chairs to accommodate for uninvited கெஸ்ட்னு போடுவான். எதுல நான் சொல்றது பத்திரிகையில போடுவான். அந்த அளவுக்குலாம் நம்ம போகணும். இவனுங்களுக்கு 5000 பேர் ஒரு இடத்துல கூட்டணும் அப்படின்னா அந்த 5000 பேரை கரெக்டா கூட்டுறது தெரியாது. உடனே விஜய்க்காக வெறித்தனமா வந்துடும். ஏய் 5000 பேர் தான் வானா, 5000 பேர் தான் வரணும். இதுதான் என் பேசிக் மனித அறிவு. இப்படிதான் இயங்கணும். இதுவே இயங்கல அப்படின்னா வெறிகுண்டு வந்தாங்க. உலகத்துல எவனுக்குமே வெறிகுண்டு வர மாட்டாங்களா? பவன் கல்யாணம் கூட ஒரு 10ல ஒரு மடங்கு வருவாரு சார் vijay. பவன் கல்யாணம் கூடாத கூட்டமா? பவன் கல்யாணம் இதுல எத்தனை பேர் செத்து போயிட்டான்? எத்தனை பேர் அவருடைய மாநாட்டில் செத்து போயிட்டான்? எத்தனை சார்? இன்னைக்கு அவரு பண்ணது ஜெகன்மோகன் ரெட்டி பவன் கல்யாண் பண்ணதான் vijay பண்ணிக்கிட்டு இருக்காரு. உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், அரசியல் தெரிஞ்ச பெருமக்கள் எல்லாத்துக்கும் தெரியும். அப்படிங்கும் பொழுது நீ எத்தனையோ இடத்துல கூடுது உன் ஃபங்க்ஷனுக்கு வந்தா மட்டும் செத்து போறா. ஒருத்த மனித உயிரை சாகடிக்கிற அளவுக்கு தான் விழாவை நீ ஆர்கனைஸ் பண்றேன்னா அப்புறம் உன்னை நம்பி எப்படி சத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ள விடுவ? நீ ஏதாவது இவங்க பிரச்சனையில உள்ள போய் எதையாவது உடச்சிடிச்சு போட்டானுங்கன்னா எவன் சார் பொறுப்பு? ஒரு பஸ்ல ஏறிட்டானுங்க, நீங்க பஸ் கூட கூடிய ஒரு முக்கியமான பஸ் ஸ்டாண்டு, இவனுக்கு எதையாவது இல்லாததாவது பண்ணிட்டானுங்கன்னா யாரு சார் பொறுப்பு? இந்த மாதிரி கம்பி எதையோ ஒன்று அவர் மேல கண்டதை தூக்கி எரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே துண்டை தூக்கி எறிகிறான் சார். சார் ஒரு தலைவர், எனக்கு நீங்க தலைவர் சார், உங்க மேல நான் எரியணும்னு எனக்கு தோணுமா? ஃபர்ஸ்ட் எரியணுன்ற மைண்ட் செட் எனக்கு வருமா? துண்டை எரியறானுங்க, எதையாவது அதுக்கு மேல மாத்தி எரிஞ்சானுங்கன்னா என்ன சார் பண்ண முடியும்? பிடிச்சி காலை பிடிச்சி அப்படியே பிடிச்சி பிடிச்சி இழுக்கிறானுங்க சார். என் தலைவன் மேல எனக்கு மரியாதை இருக்கணும், பயம் இருக்கணும், பயம் இருக்கணும் சார்.
அன்பு சார். விஜய பார்க்க மாட்டோமா, என் தலைவனை பார்க்க மாட்டோமா அப்படின்ற ஒரு வெறி சார்.
நீங்க
அது அது என்னன்னா அன்பு மிகுதியின் காரணமாக வரக்கூடிய வெறி, அன்பினுடைய வெளிப்பாடு அப்படிதான் அவங்க எடுத்துக்கிறாங்க.
சரி சரி, அப்ப அன்பினுடைய வெளிப்பாடு, அப்புறம் அந்த அன்பு நீங்க சொல்ற அந்த ஆங்கிள்லயே போயிருவோமே. அப்புறம் எதுக்கு கிரீஸை தடவுறானுங்க? அன்போட ஒருத்தன் வரான் அப்படின்னா நீங்க கட்டி கட்டி இப்போ நீங்க எது ஒரு 1 2 எடுத்துக்கணும் சார்.
ரசிகனுக்கான பாதுகாப்பு.
இப்போ நீங்க இதை ப்ரூவ் பண்றீங்களா, இதை ப்ரூவ் பண்றீங்களா? நீங்க ஒரு சைட்ல அன்புன்னு ப்ரூவ் பண்ணணும், இன்னொரு சைட்ல இவருடைய பாதுகாப்புன்னு ப்ரூவ் பண்ணணும். இதெல்லாம் ஒரு பிளான்டு ஸ்ட்ராட்டஜி, ஒரு டிராமா மாதிரி தெரியல. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க அன்பின் மிகுதியில நீங்க இவ்வளவு பேர் பண்றாங்க அப்படின்னா நீங்க கட்டி ஆற தழுவணும். MGR அவர்களை மாதிரி vijay நீங்க அது எவ்வளவு அபத்தமான கம்பாரிசன் அது. இன்னைக்கு எல்லாருமே அதை பண்றாங்க. MGR அளவுக்கு vijay என்னடா மலை எங்க இருக்கு மடு எங்க இருக்குன்னு பல பேர் கேட்கறான். இன்னைக்கு MGR பத்தி தெரிஞ்சவன்னு இல்ல, அரசியல் தெரிஞ்சவன்னு இல்ல, சாமானிய மக்கள்கிட்ட போய் MGR vijay ஒண்ணு சார் அப்படின்னா அப்படியே முறைக்கிறானுங்க. ஏன்னா எனக்கு தெரியும் MGR vijay ஒண்ணுன்னா MGR கன்னத்தை பிடிச்சி கிள்ளி பிச்சு எடுப்பாங்க சார். அவரே ரோஸ் கலர், அதை என்ன சிவப்பு கலர் ஆக்குவாங்க. இதெல்லாம் நடந்த உண்மை. MGR கட்டி தழுவல போட்டு விஜயை கட்டி தழுவி ஆரவாரப்படுத்துற ஒரு கூட்டத்தை காட்டுங்க சார். நீங்க எப்போ சார் vijay பக்கத்துல நெருங்க விடுறாங்களா? நல்லா மாடு மாதிரி இருக்காங்க, தூக்கி ஒருத்தனை தொங்க விடுறானுங்க அப்படியே. அதாவது இந்த கிரில்லு தந்தூரி சிக்கன் தொங்கும் தெரியுமா வெளியில ஹோட்டலுக்கு வெளியில, அந்த மாதிரி ஒருத்தன் தொங்குறான் கம்பியை பிடிச்சி சார். அதை பண்றாங்க. அன்போட வர்றவனை எதுக்கு சார் இப்படி பண்ணணும் நீங்க? அப்ப அன்போட வரணும், நீ ஆறு தழுவ வரணும், நீங்க அதையாவது ஒழுங்கா பண்ணணும். ஒரு தலைவனை பார்த்தா எனக்கு பயம் வரணும், எனக்கு ஒரு ஆர்ப்பரிப்பு வரணும், எல்லாம் ஓகே. எதையாவது கொண்டு எரியணும், இருக்கிற துண்டா மேல ஏறுறா அப்படின்னு தோணுமா? அப்புறம் என்ன எனக்கு அவன் மேல மரியாதை இருக்கு?
மிக்க நன்றி சத்யன் ராமசாமி, பல்வேறு கருத்துக்கள். நன்றி. நேயர்களை மீண்டும் சந்திப்போம், இணைந்திருங்கள். நன்றி நேயர்களே.